அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம periyazhwar திருமொழியில மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி. இதுல தன் மகள் கண்ணன் பின் சென்று விட்டதால அந்த பிரிவை தாங்க முடியாத ஒரு தாயானவள் மிகவும் வருத்தப்படுவது போல் பாசுரங்களை அமைத்திருக்கிறார் ஆழ்வார். தன் மகளுக்கு பெருமான் கண்ணன் தான் கணவன் என்று தெரிந்திருந்தும் தாயின் புலம்பல் நம்மை நெகிழ வைக்கும் அளவுக்கு ஆழ்வார் பாசுரங்களை பாடியிருப்பதை பார்க்கலாமா? நல்லதோர் தாமரை பொய்கை நான் மலர் மேல் பனி சோர அல்லியும் தாது உதிர்ந்திற்று. அலக்கழிந்தால் ஒத்ததாலோ இல்லம் வெறிச்சோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின் போய் மதுரை புறம் புக்கால்களோ. ஒரு நல்ல தாமரை குளத்துல பூத்திருக்கும் பூல அதன் மேல பனி விழுவதால என்ன ஆகும்? அந்த இதழ்கள்லாம் உதிர்ந்து போய் அழக இழக்கும். அதுபோல இந்த வீடானது வெறிச்சோடி கிடக்கிறது. என் மகளை எந்த இடத்துல தேடியும் காணல. மல்லர்களை அழித்த கண்ணன் பின் சென்று மதுரா பட்டணத்துல எல்லைக்குள் புகுந்து விட்டாளோ. ஒன்றும் அறிவொன்றில்லாத ஒருவரை கோபாலர் தங்கள் கன்று கால் மாறுமா போலே கண்ணி இருந்தாளை கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் எமர்கள் குடிக்கு ஓர் ஏச்சுக்குள் ஆயிடுங்கொள்ளோ. பட்ட அறிவு சிறிதும் இல்லாத உருவ அழகு குறைஞ்ச இடையர்கள் நல்ல கன்றுகளை திருடி தங்களுக்கா சொந்தமாக்கி கொள்வாளாம். அதுபோல கன்னிகையா ஒன்னும் அறியாத இருந்த என்னோட மகளை மெய்யின்ப சுவையை காட்டி நான் அறியாத போது தன் பின்னே கொண்டு போனான் நாராயணன். அவன் செஞ்ச தீமையல் எப்பொழுதும் என் குடிக்கு பழிய உண்டாக்குமோ அல்லது அவன் கை கொண்டான் அப்படின்னு சொல்லுவாளோ, எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படிங்கிறார் ஆழ்வார். குமரி மணம் செய்து கொண்டு கோலம் செய்து இல்லத்து இருத்தி தமரும் பிறரும் அரிய தாமோதரர்க்கென்று சாற்றி அமரர் பதியுடைய தேவி அரசாணியை வழிபட்டு துமிலமிழ பறை கொட்டி தோரணம் நாட்டிடுங்களோ. மணமகளான என் பெண்ணுக்கு மங்கள விசேஷங்களை செஞ்சு அவளை நன்றா அலங்கரிச்சு திருமண மண்டபத்துல இருக்க செஞ்சு உற்றார் உறவினர்கள் அறியும்படி தாமோதரனுக்கு இவளை தாரை வார்த்து கொடுத்த பின் தேவர்களுக்கு தலைவனின் தேவியான இவளை அரச மரக்கிளையை சுற்றி வரச் செய்து மேளதாளங்கள் முழங்க பெரிய தோரணங்களை கட்டி கொண்டாடுவார்களோ. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான். பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும்பிள்ளை பெற்ற அசோதை மருமகளைக் கண்டு உகந்து மனாட்டுப்புறம் செய்யுங்கொலோ. உலகம் புகழும்படிக்கு மகாலட்சுமியை போல வளர்த்த என்னோட ஒரே மகளை செந்தாமரை கண்ணன் வந்து அழைச்சிட்டு போயிட்டான். இடைச்சேரியில் கீர்த்தியுடன் வாழ்ந்து பெரும் புகழையுடைய பிள்ளையை பெற்ற யசோதை பிராட்டி அவளுக்கு மருமகளான என் மகளை கண்டு மகிழ்ந்து மணமகளுக்கு செய்ய வேண்டிய சீர் சிறப்புகளை நன்கு செய்வாளா? தம் மாமன் நந்தகோபாலன் தழி கொண்டு என் மகள் தன்னை செம்மாந்திரே என்று சொல்லி செழுங்கயற்கண்ணும் செவ்வாயும் கொம்மை முளையும் இடையும் கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு இம்மகளை பெற்ற தாயார் இனி தரியார் என்னுங்களோ.
என் மகளுக்கு மாமனாரான நந்தகோபாலர் என் மகளை அன்போடு அணைச்சுண்டு வெட்கி நில்லாமல் நிமிர்ந்து நில் என்று சொல்லி அவளோட மீன் போன்ற கண்களையும் சிவந்த வாயையும் அழகான ஸ்தனங்களையும் இடுப்பையும் மூங்கில் போன்ற தோள்களையும் பார்த்துட்டு இப்பேற்பட்ட பெண்ணை பெத்த தாயா இவளை பிரிந்து இன்னும் உயிரோடு இருக்க மாட்டாள் என கூறுவாரோ? வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்று செய்து என் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடிவாழுங்கொளோ? நாடு நகரும் அறிய நல்லதோர் கண்ணாலம் செய்து சாடியிறப் பாய்ந்த பெருமான் தக்கவா கைப்பற்றுங்களோ? வேடவர்கள் மரக்குடி மக்கள் வழக்கப்படி என் மகளை இருவர் மனதார சேர்வதே விவாகம் எனக்கொண்டு இல்லற வாழ்க்கையை தொடங்க சொல்வார்களா? இல்ல ஊர் மக்கள் நன்கு அறிய முறையாக இவளை சகடாசுரனை காலால உதைச்சு கொன்ற கண்ணபிரானுக்கு பாணிகிரகணம் செய்து வைப்பார்களோ தெரியலையே. அண்டத்து அமரர் பெருமான் ஆழியான் என்று என் மகளை பண்ட பழிப்புகள் சொல்லி பரிசு அற ஆண்டிடுங்களோ? கொண்டு குடிவாழ்க்கை வாழ்ந்து கோவலப் பட்டம் கவிழ்த்து பண்டை மணாட்டிமார் முன்னே பாதுகாவல் வைக்குங்களோ? சக்கரத்தை கையில ஏந்திய பெருமையுடையவனோ என் மகளிடம் குறை ஏதேனும் கண்டுபிடித்து இவளை வாசல் பராமரிக்கும் பணிக்கு நியமிப்பானோ? இல்லை ஏற்கனவே இருக்கும் மனைவிகளுடன் இவளையும் சமமாக பாவித்து இடையர் குல தலைவி என பட்டம் கட்டி இவளை பாதுகாப்புடன் வைப்பானோ தெரியலையே. குடியிற் பிறந்தவர் செய்யும் குணம் ஒன்றும் செய்திலன் அந்தோ நடை ஒன்றும் செய்திலன் நங்காய் நந்தகோபன் மகன் கண்ணன் இடை இருபாலும் வணங்க இளைத்து இளைத்து என் மகள் ஏங்கி கடை கயிற்றே பற்றி வாங்கி கைத்தழும்பு ஏறிடுங்கொள்ளோ. ஏ பெண்ணே, நந்தகோபரோட செல்வன் கண்ணன் குலத்தின் பெருமையை காக்கும் செயல் ஒன்றும் செய்யவில்லை. பொதுவாக எல்லோரும் நடந்து கொள்வதைப் போலவும் நடந்து கொள்ளல. ஐயோ, என் மகள் தயிர் கடையும் போது இடையின் இரு பக்கமும் துவண்டு மூச்சு பிடிச்சு சோர்ந்து விடுவாளே. தயிரை பிடித்து இழுத்து தயிர் கடைவதனால அவள் கைகள் கொப்பளித்து விடுமே. என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. வெண்ணிற தோய் தயிர் தன்னை வெள்வரைப்பின் முன்னெழுந்து கண் உறங்காதே இருந்து கடையவும் தான் வள்ளல்களோ. ஒன்னிற தாமரை செங்கண் உலகளந்தான் என் மகளை பன்னரையா பணிகொண்டு பரிசற ஆண்டிடுங்கொளோ. என் மகள் பொழுது விடிவதற்கு முன்பாகவே எழுந்து மறுபடியும் தூங்கிவிடாமல் வெள்ளை நிறத்துடன் இருக்கும் தோய்ந்த தயிரை கடைய சக்தி படைத்தவளோ? அழகிய செந்தாமரை கண்களை கொண்டவனும் உலகளந்தவனும் ஆகிய கண்ணன் என் மகளை அதர்மமான செயல்களில் ஈடுபடுத்தி அவளது பெருமைக்கு பங்கம் விளைவிப்பானோ தெரியலையே. மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியிலும் புக்கு அங்குத்தத்தை மாற்றமும் எல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளரே. கண்ணன் போகுமிடமெல்லாம் பின் சென்று பிறர் சொல்வதையெல்லாம் கேட்டு திருவாய்ப்பாடியிலும் புகுந்து அங்கு நடந்த எல்லாவற்றையும் குறித்து தாயானவள் சொன்ன வார்த்தைகளை குளிர்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூரின் தலைவன் periyazhvar உகந்த பத்து தமிழ் பாசுரங்களை அருளி செய்தவர். இதை அனுசந்திப்பவர்கள் அழகிய மணி போன்ற நிறத்தை உடைய கண்ணனுக்கு பணி செய்யும் பாக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள் அப்படின்னு பல ஸ்ருதியோட ஆழ்வார் பாசுரங்களை.